தனம் வராங்க. ஆட்டோ எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு நிலா பாப்பா ஸ்கூல் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், இனிமேல் நிலா பாப்பா உங்கள் கூட வரமாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே தனம் ஷாக் ஆகுறாங்க. ஏன், எதுக்காக, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை வேறு ஆட்டோ ஏற்பாடு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே உள்ளேருந்து வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, இங்கே பாருமா, இனிமேல் நீ நிலா பாப்பா ஸ்கூலுக்கும் கூட்டிகிட்டு போக தேவையில்லை, சாப்பாடும் வந்து எடுத்துகிட்டு போக தேவையில்லை, அதுக்கும் வேறு ஆட்டோ ரெடி பண்ணிட்டோம். சப்போஸ் வேறு ஏதாவது இருந்தால் நான் உன்னை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக திடீர்னு ஆட்டோ வேண்டான்னு சொல்கிறீங்க? எனக்கு நிலா பாப்பாவை கூட்டிகிட்டு போகிறது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஏன் இப்படி பண்ணுறீங்க, இதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தனம் சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அங்கேருந்து அப்படியே வராங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எதுக்காக நிலா பாப்பாவை என் கூட அனுப்ப மாட்டுறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அது ஷாலினி போகிறாங்க. போயிட்டு ஆஃபீஸில் போய்ட்டு ஏதாவது ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருமா, இது இன்சூரன்ஸ் கம்பெனி சரியா, இங்கே வந்து என்ன ஒர்க் பண்ணணும்னா எல்லாருக்குமே ஹெல்த் இன்சூரன்ஸ் வேணுமான்னு நீ கால் பண்ணி கால் பண்ணி கேட்கணும். இங்கே ஒர்க் பண்ணுறது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் சாதாரணமான விஷயம் கிடையாது. இமயமலையை விட கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதுவும் பயங்கரமாக பொறுமையாக இருக்கணும். அவங்க என்னென்ன இப்போ பேசுவாங்க தெரியுமா? நீ வந்து இன்சூரன்ஸ் வேணும், இப்போ இப்போ இன்சூரன்ஸ் போடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, அப்படியே ரொம்ப கிண்டலாக பேசுவாங்க, நக்கலாக பேசுவாங்க. சில சமயம் பொண்ணுன்றதுனால கலாய்க்க கூட செய்வாங்க. ரொம்ப ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக பேசுவாங்க. அப்போ நீங்கள் என்ன தெரியுமா சொல்லணும், உடனே அப்படியே கோவப்பட்டு திட்டக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். ஆ சரிங்க thanks அப்படின்னு சொல்லணும். புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க நான் அதே மாதிரியே பண்ணுறேன் அப்படின்னு ஷாலினி சொல்கிறாங்க. எப்படி சொல்லணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் கேட்குறாரு. ஆ சரிங்க thanks அப்படின்னு சொல்லணும். ஆமாம்மா, இங்கே இருக்கவங்க இந்த கஸ்டமர் எல்லாருமே பயங்கரமாக பேசுவாங்க, அது எல்லாமே ரொம்ப பொறுமையோடு இங்கே கேட்கணும், அதுக்கு தான் நாங்கள் சம்பளம் தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க பரவாயில்ல அப்படின்னு ஷாலினி சொல்கிறாங்க. சரி வாம்மா, உன்னை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு நான் ஆஃபீஸ் காட்டுறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே தான் நீ உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டத்தை காமிக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. ஆறுநூற்றி முப்பத்தி நாலு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவங்க ஆறுநூற்றி முப்பத்தி நாலுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அப்போ இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, நான் வரும்போதும் அப்படி தான் சொன்னாங்க, என்னையும் எல்லாரும் இப்படி தான் பண்ணாங்க ஆறுநூற்றி முப்பத்தி மூணுன்னு, நீயும் இப்போ ஆறுநூற்றி முப்பத்தி நாலுன்னு சொல்கிறாங்க, வந்து மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாட்டிக்கிட்டேன்? உனக்கு இப்போ தெரியாது, நீ இப்போ தானே வந்திருக்க, இனிமே தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஷாலினி அப்படியே அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. தனம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நிலா பாப்பாவை பார்க்காம இருக்கவே முடியாதே, எதுக்காக இப்படி ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறாங்க, ஒன்றுமே புரியலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. நிலா பாப்பா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, இனிமேல் தானா வந்து உன்னை கூட்டிகிட்டு போக மாட்டா, வேறு ஆட்டோ தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் முடியாது, நான் கண்டிப்பாக அவங்க கூட தான் போவேன், தனாம்மா தான் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க நிலா பாப்பா. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாருமா, நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்க முடியாது, எனக்கு தனம்மா தான் வேணும், நான் யார் சொல்கிற பேச்சையும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை அடம் பிடிக்குது. அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருமா, நான் சொல்கிற பேச்சை கேளு சரியா, நீ அடம்லாம் பிடிக்கக்கூடாது அப்படின்னு வீட்டில் இருக்கவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நான் ஸ்கூலுக்கு போனால் தனாம்மா கூட தான் போவேன், அப்படி இல்லை ஸ்கூலுக்கே நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவ இப்படி அடம் பிடிக்கிறா, சொல்கிற பேச்சு சுத்தமாக கேட்கவே மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பயங்கரமாக அப்படியே டென்ஷனாக இருக்குது நிலாவை.